எங்க போறீங்க? இங்க வாங்க.
விடு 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 விடு, எங்க எங்க ப்ரோ ப்ரோ விடு ப்ரோ.
எங்க போறீங்க? இங்க வாங்க. ஆஃபர் குடிக்கணும் கடையில வாங்க. இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க, இங்க வாங்க. இதை எடுங்க, இதை எடுங்க, இதை எடுங்க.
என்ன ப்ரோ என்ன ப்ரோ இதை எடுத்து ப்ரோ என்ன செய்யுது?
இதை எடுத்தீங்கன்னா இங்க வாங்க. பட்டி பட்டி ஏற்கனவே ரக்கி வச்சிருக்கோம், அதெல்லாம் எடுத்து கொண்டு போகலாம். பாத்தீங்கன்னா அங்கர் வந்து பாத்தீங்கன்னா நூற்றி ஐம்பது ஆயிரத்தி நூற்றி ஐம்பது அடிச்ச விலை நாங்கள் விற்கிற ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ஆயிரத்தி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
ஆ எவ்வளோ எவ்வளோ போகுது? ஆ
ஏற்கனவே ஐம்பது கிராம் free ஆ வருது.
ஆ ஐம்பது கிராம் free ஆ வேற கொடுக்குறீங்களோ?
ம்
ஆ இந்த பாக்ஸ் வெளியால வேணும்னா கூட காசு இது.
ஓ, வெளியில் வாங்கினீங்கன்னா கூட காசு. சரி, இப்போ பட்டி எடுக்க போறீங்களா இல்லையா?
எடுக்க எடுக்க நீங்க போடுங்க போடுங்க எல்லாத்தையும் போடுங்க.
ஓகே.
அது சரி ஐயா, அங்க நீ விடல சொல்லுங்க முதலாவது. ஓ
உங்களுக்கு மணி வேணா விழுத்தி கொட்டுறது வேலை. வெளியில எழுபது ரூபா இங்கே நாற்பது ரூபா போகுது. நாற்பது ரூபாண்டாலும் காசு தான். இங்கே வாங்கண்ணே, இங்கே வாங்கண்ணே, இங்கே வாங்கண்ணே.
என்ன சொல்லுங்க சொல்லுங்க.
நாங்கள் வந்து இங்கே ஒயிலுக்கு எல்லாம் நல்ல ஆஃபர் போட்டு கொண்டிருக்கிறோம். இந்த ஒவென்ட்ரா ஆயில் வந்து ஆயிரத்தி நானூற்றி முப்பது ரூபா கடையில் விக் அடித்த விலை வந்து நாங்கள் விற்கிற விலை வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஐம்பது ரூபா.
ஆ ஓவன்டா ஆயில் என்ன எவ்வளோ போகுது?
இதில் பாருங்கள், எல்லாத்தின ப்ரைஸ் லிஸ்ட்டும் இருக்குது.
ஆ எல்லா ஆயிலுமே டிஸ்கவுண்ட் தான் போடுறீங்களா என்ன?
ஆயில் மட்டுமே இல்லை, இங்கே மீன்டினோட விலை வந்து ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆஹா எல்லாமே தின்னும்.
எல்லா மீன்டினும் ஆஃபர்லாம் கொடுத்து கொண்டிருக்கோம்.
ஆ என்ன விலை போகுது? ஒன்று ரெண்டு சொல்லுங்க பாப்போம்.
இங்கே பார்த்தீங்கன்னா ஓசன் ஸ்டார் மீன்டின் வந்து நான் நானூற்றி எண்பது ரூபா அடித்த விலை நாங்கள் முந்நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா கொடுக்குறோம்.
ஆ சரியான டிஸ்கவுண்ட், கடன் டிஸ்கவுண்டா இருக்கு.
கடன் டிஸ்கவுண்டாக தான் இருக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா சோடாக்களை நாங்கள் ஆஃபர் கொடுத்து கொண்டிருக்கோம்.
ஆ என்ன விலை போகுது?
இந்த நெக்டோ வந்து நானூறு அடித்த விலை வந்து நாங்கள் விற்கிறது முந்நூற்றி அறுபத்தஞ்சு ரூபா.
நெக்கோ மட்டும் மற்ற சோடாக்களை மெலிவா?
நெக்டோ மட்டும் இல்லை, சகல சோடா இங்கே மலிவு தான்.
என்ன சொல்றீங்க? உண்மையாவோ?
உண்மையாக தான், நம்பி தான் பெற வேணும்.
நம்பி வரலாமோ?
இங்கே பார்த்தீங்கன்னா மயில எல்லாம் நாங்கள் ஆஃபரில் கொடுத்து கொண்டிருக்கோம்.
ஆ என்ன என்ன விலை கொடுக்குறீங்க மயிலோ எல்லாம்?
வெளியில் வந்து நூற்றி முப்பது ரூபா போகுது. எங்கள்கிட்ட கடையில் பார்த்தீங்கன்னா நூற்றி பத்து ரூபா போகுது.
ஆஹா
அப்படி எங்கே பாருங்க எவ்வளோ பேர் வந்து நிற்கிறோம் கடைக்கு.
ஓ என்ன என்ன இவ்வளோ க்ரௌட்டாக இருக்குது? சரியான விலையா தான் கொடுக்குறீங்க போல.
நாங்கள் ஒஃபர் ரெண்டா ஆஃபர் அப்படி ஒரு ஆஃபர் தான் கொடுப்போம். எங்களோட ஆஃபரை பார்த்து எவ்வளோ பேர் வரையும் வந்து பாருங்க.
அதான் ப்ரோ நானும் எதிர்பார்க்கல ப்ரோ இவ்வளோ பேர் வேணும் சொல்லி. அது சரி, இங்க அரிசி மா சீனி அதெல்லாம் என்ன விலையில் போகுது?
அரிசி சீனியை விட நீங்கள் இங்கே வாங்க, சம்பா அரிசியை காட்டுறேன். சம்பா அரிசி வந்து அன்லிமிட்டட் எடுக்கலாம். கிலோ வந்து இருநூற்றி நாற்பது ரூபா.
என்ன சொல்றீங்க? எவ்வளவு எடுக்கலாமோ?
எவ்வளோ எடுக்கலாம்.
ஆ
அப்படி எங்கே வந்து பார்த்தீங்கன்னா வெள்ளை பச்சை அரிசி இருக்குது.
வெள்ளை பச்சை எவ்வளவு?
கிலோ இருநூற்றி இருநூற்றி அஞ்சு ரூபா. அப்படியே கீரி சம்பா வந்து இருநூற்றி அறுபது கிலோ.
கிரிச்சம்பா எவ்வளவு எடுக்கலாம்? என்ன
எவ்வளோ எடுக்கலாம் அன்லிமிட்டட். அப்படியே பார்த்தீங்கன்னா வெள்ளை நாடு இருக்குது பாருங்க. அரிசியை பார்த்தீங்கன்னா தெரியும் இப்படி வெள்ளையா இருக்கு வந்து ஜொலிக்குது.
அதுதான் ஜொலிக்குது என்ன ப்ரோ?
கிலோ வந்து இருநூற்றி முப்பது ரூபா.
ஆ
இங்கால வந்து பார்த்தீங்கன்னா சிவப்பு பருப்பு இருக்குது.
எவ்வளவு போகுது?
சிவப்பு பருப்பு வந்து இருநூற்றி முப்பத்தஞ்சு ரூபா.
மஞ்சள் பருப்பு
அப்படியே இங்கே வந்தீங்கன்னா மஞ்சள் பருப்பு சும்மா மஞ்சள் கலர்ல இருக்குது.
ஓம் ப்ரோ எவ்வளவு எவ்வளவு போகுது?
இது வந்து இருநூற்றி முப்பது ரூபா.
என்ன ப்ரோ விஜிதா தோல் தூக்கி வச்சுட்டீங்க?
உங்களுக்கு தெரியாது இந்த ஆஃபர் வந்து உங்களுக்கு.
எவ்வளவு எவ்வளவு?
இப்போ வந்து வெளியில வந்து மூவாயிரம் ரூபா விற்கிறது வந்து இங்கே ரெண்டாயிரத்தி இரநூற்றி எழுபது ரூபா விற்கிறோம்.
ஆஹா அப்பதான் கொஞ்சம் கொண்டு போ.
இங்கே கொண்டு வாங்க. ஓகே, நூற்றி தொண்ணூற்றி நாலு ரூபா.
சீனி எவ்வளவு ப்ரோ? என்ன சொல்றீங்க?
சரி, எனக்கு ரெண்டு கிலோ போடுங்க.
ஆ அண்ணா பாத்தீங்களா உடனே சீனி கேட்குறேன்.
அண்ணா ரெண்டு கிலோ வைக்கிறேன்.
அண்ணா போன ரெண்டு கிலோ.
சரி வாங்க. பேக்கெல்லாம் ரெடி ஆச்சுக்கிறீங்களா தூக்குறதுக்கு?
என்ன ப்ரோ கடைக்கு வந்தா உடனே வேலைக்காரனா மாறிடணும்.
ஈக்கு திட்டல் அரிசி வந்து நூற்றி தொண்ணூற்றி அஞ்சு ரூபா.
ஆ என்ன சொல்றீங்க? தீட்டல் பச்சை
அப்படி எங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா தீட்டல் பச்சை இருநூ இருநூற்றி இருபத்தஞ்சு.
ஆ பாஸ்மதி எல்லாமே இருக்கு. என்ன
பாஸ்மதி எல்லாம் இருக்குது. அப்படி எங்கெல்லாம் பாருங்க, பொன்னி இருக்குது கிலோ இருநூற்றி நாற்பது இருநூற்றி நாற்பது.
பொண்ணு எவ்வளோ ப்ரோ போகுது? இருநூற்றி நாற்பது என்ன?
அப்படியே குத்தரிசி வந்து இருநூற்றி அறுபத்தஞ்சு.
குத்தரிசி இருநூற்றி அறுபத்தஞ்சா? ஆ, இதுலேயே விலையில அடிச்சிருக்கீங்களா? என்ன பேர் என்ன?
எல்லாத்துலேயும் அப்படி லைனுக்கு விலை போட்டிருக்கோம்.
அப்புறம் நான் கேள்விப்பட்டேன் வலிகாமம் கிழக்கு பிரதேச சபை கர்ப்பிணி தாய்மார்களுக்கு பார்த்தீங்கன்னா நீங்க வவுச்சர் எல்லாம் கொடுக்குறீங்க, உண்மையோ?
இந்த வவுச்சர் வந்து பார்த்தீங்கன்னா கோப்பாய் பிரிவுக்கு உட்பட்ட ஆட்களுக்கு தான் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
ஆ, கோப்பாய் பிரிவுக்கு மட்டும்தான் கொடுக்குறீங்க என்ன?
ஓ, அதாவது
வலிகாமம் கிழக்கு கோப்பாய் பிரிவு என்ன? கோப்பாய் பதிவும் இருக்கும் என்ன?
ஓ குறிப்பாக கோப்பாய் பதிவு உள்ள ஆட்களுக்கு மட்டும் தான் கொடுக்குறோம்.
சன்லைட் பவுடர்ல என்ன ஆஃபரா குவிச்சு விட்டுருக்கீங்க?
ஓ, சன்லைட் பவுடர் வந்து முந்நூற்றி முப்பது ரூபா அடித்தது வந்து இருநூற்றி எழுபது ரூபா விற்கிறோம்.
ஆ, சரியா லாபமாக கிடக்கு.
அதோட பார்த்தீங்கன்னா இங்கே சன்லைட் சோப் இருக்குது.
என்ன விலை போகுது?
இது வந்து நானூற்றி இருபது ரூபா. அப்படி நாலு கட்டி வந்து தனி எடுக்கிறன்னா வந்து நூற்றி ஐம்பது ரூபா.
இந்த ஆஃபர்லாம் வந்து Urumpirai சந்தியில உள்ள Happy supermarket கொடுத்து கொண்டிருக்கிறோம். கட்டும் ஆஃபராக இருக்குது. எல்லாரும் வந்து வாங்குங்கோ.